ஏய், என்ன உன்னை பண்ண போனை பார்த்தது இல்லையா? உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, இந்த மாதிரி போனை பார்த்திருக்கவே மாட்டேன். போ இங்கிருந்து, போ சொல்றல. ஏய், உன்னை போ சொன்னல, ஏன் இங்கே வந்துட்டு இருக்க? நீ விட்டு இந்த பக்கம் வராத.
என் கூட யாருமே ஃப்ரெண்டா இருக்க மாட்டாங்க, எல்லாருமே என்ன ஒதுக்குறாங்க. ஏன்?
மோனிகா,
யாரு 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 என்ன கூப்பிட்டது?
நான் தான் மந்திரக்கோள். இங்க கீழே பாரு.
நீ எப்படி பேசுற?
நான் தான் சொன்னேன்ல, நான் மந்திரக்கோள், எனக்கு பேசுற சக்தி இருக்கு. மோனிகா, நீ அழாத, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
ஹெல்ப்பா? நீ என்ன எனக்கு ஹெல்ப் பண்ணுவ?
உனக்கு எது விருப்பமோ அதை நீ 3 வாட்டி கேட்டீங்கன்னா அதை நான் உனக்கு தருவேன்.
அப்படியா? சரி.
மோனிகா, இங்க பாரு, நீ என்ன நல்லதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நீ கெட்டதுக்கு யூஸ் பண்ணனா நான் உன் கூட இருக்க மாட்டேன். அது மட்டும் இல்ல, என்னை பத்தி நீ யாருக்கும் சொல்லக்கூடாது, புரியுதா?
சரி, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். உன்னை நல்லதுக்கு மட்டுமே யூஸ் பண்ணுவேன்.
சரி மோனிகா, நீ இப்ப வீட்டுக்கு கிளம்பு. நீ என்னெல்லாம் ஆசைப்பட்டியோ அதெல்லாம் கண்டிப்பா உனக்கு கிடைக்கும்.
சரி மேஜிக் ஸ்டிக். நம்ம இப்ப என்ன கேட்கலாம்? ஆப்பிள் கேட்கலாம். ஏன்னா ரொம்ப பசிக்குது. இப்ப எனக்கு ஒரு ஆப்பிள் வேணும். Apple, apple, apple. அட ஆப்பிள். இப்ப என்ன கேட்கலாம்? பீட்சா கேட்கலாம். இப்ப எனக்கு ஒரு பீட்சா வேணும். Pizza, pizza, pizza. அட pizza. Thank you magic stick, நான் கேட்டதெல்லாம் கொடுத்ததுக்கு.
கவனம் இருக்கட்டும். என்னை பத்தி நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. நீ அப்படி சொன்னா நான் உடனே மறைஞ்சு போயிடுவேன்.
சரி, இப்ப நான் கிளம்புறேன்.
ஐயோ அம்மா, கையெல்லாம் பயங்கர வலிக்குதே.
என்னாச்சுமா?
என்னன்னு தெரியலம்மா, கையெல்லாம் பயங்கர வலிமா, என்னால முடியலம்மா.
சரி இருங்கம்மா, நான் ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன். மேஜிக் ஸ்டிக், எங்க அம்மாக்கு கைவலி சரியாயிடணும்.
சரி மோனிகா, நீ நல்லதுக்கு தானே கேக்குற, கண்டிப்பா உதவி செய்யறேன்.
அட என்ன ஆச்சரியம் மோனிகா, கொஞ்ச நேரத்துல என் கை வலியெல்லாம் சரியாயிடுச்சு. மோனிகா, உனக்கு என்ன விருப்பம்னு சொல்லு, நான் உடனே போய் சமைச்சு வைக்கிறேன்.
சரிங்கம்மா.
சரி, நீ விளையாடிட்டு வா.
Thank you magic stick. நம்ம என்ன கேக்குறது? சரளா நம்மள போனை பார்க்க விடாம ரொம்ப அசிங்கப்படுத்திட்டா. நம்ம ஒரு போன் கேட்கலாம். எனக்கு இப்போ போன் வேணும், போன் வேணும், போன் வேணும். ஹாய், சூப்பரா இருக்கே போனு. இரு சரளா, தோனா வரேன்.
பேசுவேன்.
ஆமா.
ஏய், நான் தான் இங்க எல்லாம் வரக்கூடாது சொன்னல, இப்ப எதுக்கு வந்த? போ இங்க இருந்து.
அட, எவ்வளவு பெரிய போனு!
ஏய், ஏது உனக்கு இவ்வளவு பெரிய போனு? குடு என்கிட்ட.
ஆஹா, நான் தரமாட்டேன். இது என் போனு.
போன் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஏ சரளா, உன் போன் ரொம்ப சாதாரணமா இருக்கு. மோனிகா போன் பாரு, எவ்வளவு சூப்பரா இருக்கு.
ஏ மோனிகா, ஒழுங்கா சொல்லு, எப்படி இந்த போன் உனக்கு கிடைச்சது?
அத சொல்ல முடியாது.
என்னை விட சூப்பரான போன் வச்சிருக்கியா? இரு இரு, இது எப்படி உனக்கு கிடைச்சதுன்னு கண்டுபிடிக்காம விட மாட்டேன்.
இப்ப நம்ம என்ன கேட்கலாம்? நாளைக்கு ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு நம்ம கிட்ட பேக்கே இல்ல. பேக் கேட்கலாம். எனக்கு இப்போ ஒரு பேக் வேணும், பேக் வேணும், பேக் வேணும், பேக். அட வாவ், சூப்பரா இருக்கு இந்த பேக். இதை நம்ம எடுத்துட்டு போய் அம்மா கிட்ட காமிக்கலாம். இந்த மந்திரக்கோள் இங்க கொஞ்ச நேரம் வச்சுட்டு போலாம்.
மந்திரக்கோலா? இத வச்சுதான் எல்லாத்தையும் வாங்குறியா? இரு இரு, அந்த மந்திரக்கோலை எப்படி எடுக்கிறதுன்னு பாக்குறேன். மோனிகா, இந்த மந்திரக்கோலை தொட்டா ஷாக் அடிக்குது. இது நீயே வச்சுக்கோ, எனக்கு வேணாம்.
அந்த பயம் இருக்கட்டும். யார் மந்திரக்கோலை திருட வர? Thank you மந்திரக்கோள்.